Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். வானதி அவங்க வீட்டை விட்டு பேக்கை தூக்கிட்டு அப்படியே பாண்டியன் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ எல்லாரும் வந்து என்னமோ ஏதோ ஆயிடுச்சு போலையே அப்படின்ட்டு நினச்சி ரொம்ப பயந்துடுறாங்க. பாண்டியன் வந்து கேட்குறாரு வானதி கிட்ட, ஏய் வானதி என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா, எதுக்கு பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க அப்படின்ட்டு கேட்கவும் வானதி சொல்கிறாங்க, இல்லை இனிமே வந்து நான் எங்கள் வீட்டுக்கு போகவே மாட்டேன் பாண்டியா. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் அண்ணனும் என்னை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னோடய ஃபோனையும் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், எனக்கு பாண்டியனை தான் பிடிக்கும், பாண்டியனை தான் நான் லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணால் அது பாண்டியனை தான் பண்ணிப்பேன்னுட்டு அத்தனை வாட்டி சொன்னாலும் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் அண்ணனும் கேட்காம என்னை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால என்னால் அங்கே இருக்கவே முடியலை. அதான் என்னோடய ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு நான் இங்கே வந்துட்டேன் பாண்டியா அப்படின்ட்டு சொல்ல பலன் வந்து சொல்கிறாரு, ஊரில் ஏற்கனவே எல்லாரும் வந்து நம்ம வீட்டை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க, இப்போ இதில் வேற இவங்க வேற நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா இன்னும் என்னென்ன பேசுவாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு பல்லவன் சொல்கிறாரு. அப்போ பாண்டியன் வந்து கேட்குறாங்க வானதி கிட்ட போய், ஏய் ஏன் இந்த மாதிரி அவசரப்பட்டு வந்த வானதி, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கிறான்ல, வீட்டிலன்னா பிரச்சனை வரத்தான் செய்யும், அதுக்கு நீ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தால் எப்படி பிரச்சனை வராமலாம் இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல வானதி சொல்கிறாங்க, பிரச்சனை எல்லாம் வரலாம் பாண்டியா, பிரச்சனை எல்லாம் நான் என்ன சமாளிக்காமலா இருந்திருக்கேன். இப்போ எங்கள் அண்ணன் வேற ஊர்ல இருந்து வந்துட்டானா, அவன் என்னை பற்றி எங்கள் அம்மாட்ட ஏதாச்சும் ஒன்று சொல்ல போக எங்கள் அம்மா என்னடானா இதுதான் சாக்குன்னு அடி அடின்னு ரொம்ப அடிக்கிறாங்க. அதனால என்னால் வந்து அங்கே இருக்கவே முடியல, அதனால தான் நான் வந்துட்டேன், இனி நான் இங்கே தான் இருப்பேன், போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லப்போ நிலா என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே இருந்து போய் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க வானதிக்கு. வானதி அப்படியே குடிச்சிடுறாங்க. அடுத்த நிலா என்ன பண்ணுறாங்கன்னா சேரன் கிட்ட போய், அண்ணன் என்னென்ன இவங்க இந்த மாதிரி வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு இப்போ இங்கே வந்திருக்காங்க, நாம் என்னென்ன செய்யறது அப்படின்ட்டு கேட்கவும் சேரன் என்ன பண்ணுறான்னா அப்படியே யோசிக்காரு. எனக்கும் என்ன பண்ணேன்னு தெரியலம்மா, இந்த பொண்ணு என்னடான்னா இந்த மாதிரி இங்கே வந்து உட்காந்துருக்கேம்மா, ஏற்கனவே அவங்க வீட்டில் என்னென்னமோ சொல்லுவாங்க, ஏன் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் விட்டாங்க, இப்போ என்னடான்னா போலீஸும் சொல்லிட்டு போனாரு பிரச்சனை எதுவும் பண்ணக்கூடாதுன்னுட்டு, இவ இங்கே வந்துட்டானா வேற ஏதாச்சும் சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடக்கூடாதுல்ல, அதான் என்ன பண்ணேன்னு தெரியலம்மா அப்படின்ட்டு சொல்லவும் சோழன் வந்து சொல்கிறாரு, அண்ணன் நீ என்னென்ன இந்த மாதிரி யோசிக்கிற, இப்போதான் இந்த பொண்ணு இங்கே வந்துருச்சுல்ல, நம்ம பாண்டியன் தான் முக்கியம்னுட்டு வந்துட்டு அப்பனா எதுக்கு நம்ம யோசிக்கணும், பேசாமல் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் ரெண்டு பேருக்கும் அப்படின்ட்டு சொல்லவும் வானதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு எங்கள் வீட்டு ஆட்களை பற்றிலாம் எந்த ஒரு கவலையும் கிடையாது, எனக்கு பாண்டியன் தான் வேணும், அவன் தான் எனக்கு முக்கியம், எங்கள் வீட்டில் உள்ளவங்க என் மனசை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் அவ்வளவு சொல்கிறேன் எனக்கு பாண்டியனை பிடிச்சிருக்குன்னுட்டு, அதையும் மீறி வந்து அங்கே போகக்கூடாது, அவங்ககிட்ட பேசக்கூடாது அப்படின்னுட்டு என்னை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனாலே அவங்க யாருமே எனக்கு தேவையே இல்லை, எனக்கு பாண்டியன் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்ட்டு சொல்லவும் எல்லாரும் வந்து வானதி சொன்னதை அப்படியே கேட்டுக்கிறாங்க. நிலா வந்து சோழனை பார்த்து கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க? இங்கே பாருங்க, வானதி சின்ன பொண்ணு, அவங்க ஏதோ வீட்டில் ஏதோ சொல்லிட்டாங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னுட்டு இங்கே வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியனுக்கும் கல்யாணத்துக்கான யோசனை இருக்கான்னு எனக்கு தெரியலை. அது வந்து அவரோட விருப்பம்தான். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதுபடி பாண்டியனும் கல்யாணத்துக்கு தயாராக இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அதனாலே கல்யாணம் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும் அப்படின்ட்டு சொல்ல சோழன் வந்து கேட்காரு, அப்போ எப்படிங்க இங்கே வந்து வானதியை நம்ம வீட்டில் வச்சிருக்க முடியும்? அதுவும் கல்யாணம் ஆகலைன்னா எப்படி ஊர்க்காரங்க ஒத்துப்பாங்க? வீட்டிலலாம் அவங்க தங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படின்ட்டு சொல்லவும், ஏற்கனவே ஊர்க்காரங்க என்னென்னமோ சொல்கிறாங்க, இப்போ இவங்க வேற இங்கே வந்து இருந்து அதுவும் கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அவ்வளவுதாங்க நம்ம நிலைமை, அவ்வளவுதான் அப்படின்ட்டு சொல்லவும் நிலா வந்து சொல்கிறாங்க, இருங்க இருங்க, நீங்கள் ஏதோ பேசி என்னை குழப்பாதீங்க, கொஞ்சம் இருங்க, இதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லவும் அப்போ வந்து நடேசன் வராரு. நடேசன் வந்துட்டு என்ன எல்லாரும் கூடி நின்று பேசிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு இப்போ அப்படின்ட்டு வந்துட்டு அப்படியே பார்க்கவும் அங்கே வந்து வானதி வந்து உட்காந்துருக்கா. உடனே வந்து வானதியை பார்த்துட்டு, என்ன இந்த பொண்ணு இங்கே வந்திருக்கு, ஏற்கனவே இவ்வளோ பெரிய பிரச்சனை இப்போ தானே நடந்து முடிஞ்சிச்சு, இவங்க ஆத்தாவும் அப்பனும் போலீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து என்னென்ன அலப்பறை பண்ணாங்க, இப்போ என்ன இந்த பொண்ணு வந்து இங்கே உட்காந்துருக்கு, ஏய் பாண்டியா நீ சொல்ல வேண்டியதானே உங்கள் அப்பா அம்மாவால் எவ்வளோ பிரச்சனைன்னுட்டு இப்போ இங்கே வந்து உட்காந்துருக்கு, என்னவா இந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்ல வானதி சொல்கிறாங்க, நான் எங்கள் வீட்டை விட்டுட்டு வந்துட்டேன், எங்கள் வீட்டில் எல்லாரும் என்னை வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க, அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதான் எனக்கு பாண்டியன் தான் வேணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு நான் என் வீட்டை விட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்லவும் நடேசன், என்னது வீட்டை விட்டு வந்துட்டியா, எதுக்கு இந்த திடீர் முடிவு, அப்படி என்ன உனக்கு வந்து பண்ணிட்டாங்களா வீட்டில், அப்படியெல்லாம் வரக்கூடாது அவசரப்பட்டு அப்படின்னு சொல்ல வானதி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இந்த மாதிரி பேசுகிறீங்க, ஏன்னா வீட்டில் டெய்லி அடிக்கிறாங்க தெரியுமா, எப்படி அடித்தாங்க தெரியுமா எங்கள் அம்மாலாம், எனக்கு வலியே தாங்கவே முடியலை, அதுலேயே எங்கள் அண்ணன் இருக்கானே அவன் ஏன் வந்தானே எனக்கே தெரியல, ஏதாச்சும் சொல்லி சொல்லி என்னை பற்றி கோழி மூட்டை விட்டு அடி வாங்க வச்சுட்டே இருக்கான், அதனாடி தான் நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்லவும் நடேசன் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம், அதுவும் உங்கள் அம்மா இருக்கே, ஐயையோ அது வாயாது என்ன பேச்சு பேசுதியா, ஒரு ஆம்பளை முன்னாடி என்ன பேச்சு பேசுன்னு சொல்கிறாரு. எங்களையே உங்கள் அம்மா அவ்வளோ பேச்சு பேசுதுன்னா பாவம் நீ, உன்னை என்ன பாடுபடுத்திருக்குன்னுட்டு நீ இங்கே பெட்டியை தூக்கிட்டு வர்றப்பவே என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்ட்டு சொல்ல வானதி சொல்கிறாங்க.
என்னால் அங்கே இருக்கவே முடியலை, என் ஃபோனையும் வாங்கி வச்சுக்கிட்டு பாண்டியன் கூட பேசவே கூடாது அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. என்னாலலாம் பாண்டியன் கூடலாம் பேசாமல் இருக்க முடியாது, அதனாலே தான் வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்ல நடேசன் வந்து, ஓ அவ்வளவு லவ் இல்லை பாண்டியன் மேலே உனக்கு, சரிதான் சரிதான், இப்போ என்னத்தை தான் முடிவு எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாரையும் பார்த்து கேட்கவும் சோழன் வந்து சொல்கிறாரு, நான் என்ன சொல்கிறேன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஆனால் நிலா என்ன சொல்கிறாங்கன்னா வேணாம், ரெண்டு பேருக்கும் சின்ன வயசாக இருக்குது அப்படின்னுட்டு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல நடேசன் வந்து சேரன்கிட்ட போய், ஏய் சேரா நீ என்ன சும்மா அப்படியே நிற்கிற, என்ன தான் நினைக்க, என்ன சொல்ல போகிற அப்படின்ட்டு கேட்கவும் சேரன் வந்து சொல்கிறாரு, இல்லைப்பா எனக்கும் நிலா சொல்கிறது தான் சரின்னு தோணுது அப்படின்ட்டு சொல்ல சோழன் வந்து சொல்கிறாரு, நாம் எல்லாரும் பேசி என்ன முடிவு எடுத்திருக்க போகிறோம், பாண்டியன் தான் இனி வந்து சொல்லணும் அப்படின்ட்டு சொல்ல பாண்டியன் கிட்ட போய் சோழன் வந்து கேட்குறாரு, ஏய் பாண்டியா இங்கே நாங்களே பேசிட்டு இருக்கோம், நீ எதுவும் சொல்லாமல் அப்படியே இருக்கியடா, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், என்ன நீ வானதியை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ட்டு கேட்கவும் பாண்டியன் சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கும் நிலா சொன்னது தான் சரி அப்படின்ட்டு தோணுது, இன்னும் எனக்கு கல்யாணம் பற்றி எந்த ஒரு யோசனையும் கிடையாது, இவ திடீர்னு கிளம்பி வருவான்னு நான் யோசிக்கவே இல்லை, அதனாலே எனக்கு கல்யாணம் பண்ணுற எந்த ஒரு யோசனையும் இல்லை அப்படின்ட்டு சொல்ல வானதி என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் பாண்டி என்னடா நீ இந்த மாதிரி சொல்கிற, நான் நீ தான் வேணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு வீட்டை விட்டு இங்கே வந்துட்டேன், நீ என்னடானா கல்யாணம்லாம் பண்ணுற யோசனையே கிடையாதுன்னுட்டு சொல்கிற, அப்போனா நீ என்னை லவ் பண்ணுறல்ல அப்படின்ட்டு கேட்கவும் பாண்டியன் சொல்கிறாரு, ஏய் வானதி உன்னை லவ்லாம் பண்ணுறேன், ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் நான் வந்து திடீர்னு எப்படி கல்யாணம் பண்ண முடியும், எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்ல அப்படின்ட்டு கேட்கவும் வானதி சொல்கிறாங்க, நான் எதை பற்றியும் யோசிக்காமல் நீ தான் வேணும் அப்படின்னுட்டு நான் இங்கே வந்திருக்கேன், நீ என்னடானா அவகாசம் கேட்குற அப்படின்ட்டு சொல்ல பாண்டியன் சொல்கிறாரு, இங்கே பாரு வானதி கோவப்படாத, ஃபஸ்ட்டு பொறுமையாக இரு, சொல்ல போனால் நீ வீட்டை விட்டு வந்திருக்கவே கூடாது, அப்பா அம்மானா அடிக்கத்தான் செய்வாங்க, அதுக்காக இப்படியா வருவ அப்படின்ட்டு சொல்ல வானதி, அப்பனா நான் அடி வாங்கினா மட்டும் உனக்கு பரவாயில்லையா அப்படின்ட்டு கேட்க பாண்டியன் வந்து, நான் அப்படி சொல்ல வரல வானதி அப்படின்ட்டு சொல்லவும் அப்போ என்னடான்னா வானதியோட அப்பா வந்துடுறாரு. அவங்க அப்பா வந்து வாசல்ல இருந்து கத்துறாரு, வானதி வானதி அப்படின்னுட்டு. அப்போ வானதி, நிலா, சோழன், சேரன், பாண்டியன், பல்லவன், நடேசன் எல்லாரும் வெளியில வரவும் நான் அப்போ வந்து வானதியோட அப்பா வந்து கேட்குறாரு, என்ன வானதி நீ இந்த மாதிரி பண்ணிட்ட, வா வானதி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு கூப்பிடவும் நடேசன், என்ன ஆட்டோ இந்த பக்கம் பாத்தியா, உன் பொண்ணு என் பையன்தான் வேணாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு உன் வீட்டையே வேணான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கு பார்த்தல அப்படின்ட்டு சொல்ல வானதியோட அப்பா வந்து சொல்கிறாரு, யோ என்னையா பெரிய மனுஷனி, என் பொண்ணு இப்படி வந்திருக்க, ஒரு நல்ல புத்திமதி சொல்லி என் வீட்டுக்கு அனுப்பி வைக்காம இந்த மாதிரி பேசுகிற அப்படின்ட்டு சொல்ல நடேசன், அப்போனா எந்த மாதிரி பேச சொல்கிற, கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டமாக ஆடின நீ உனக்கு தேவைதான்யா இது அப்படின்ட்டு சொல்லவும் உடனே வானதி அப்பா, இங்கே பாருமா வானதி, எல்லாரும் எப்படி பேசுகிறாங்கன்னு பாரு, நீ வாமா நம்ம வீட்டுக்கு அப்படின்ட்டு சொல்ல வானதி வந்து கேட்குறாங்க, எதுக்குப்பா இங்கே வந்தீங்க? வீட்டில் வச்சு அம்மா அண்ணன் என்னை எப்படி அடித்தாங்க, அப்போல்லாம் நீங்கள் வந்து சும்மா இருந்துட்டு நான் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து என்னை கூப்பிட்டா நான் எப்படிப்பா வருவேன் அப்படின்னு வானதி அப்பா சொல்கிறாரு. என்னம்மா வானதி, நான் தான் அம்மா கிட்ட சொன்னேன்ல அடிக்காமல் பேசு அப்படின்னுட்டு, நீ என்னடான்னா கோவப்பட்டு இந்த மாதிரி வந்தா ஊரில் உள்ளவங்கெல்லாம் என்னப்பா நினைப்பாங்க, அப்பாவுடைய நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கலாம்ல வானதி, இனி வந்து அம்மாவும் அண்ணனும் உன்னை அடிக்காமல் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல நம்ம வீட்டுக்கு வா அப்படின்ட்டு சொல்ல வானதி சொல்லாங்க, இங்கே பாருங்கப்பா, நான்லாம் இனி வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன், எனக்கு பாண்டியன் தான் வேணும், அதனாலே நீங்கள் பாண்டியனை ஏற்றுப்பீங்கன்னு சொல்லுங்கள், அப்புறம் வந்து நான் வீட்டுக்கு வரதை பற்றி நான் யோசிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லவும் வானதி எத்தனையோ வாட்டி சொல்லிடுறாங்க, நான் வரவே மாட்டேன்பா அப்படின்னுட்டு. அப்போ வந்து வானதியோட அப்பா, என்ன வானதி நீ இவ்வளவு பிடிவாதமாக இருக்கு, நான் தான் சொல்கிறேன்ல வானதி, அம்மாவையும் அண்ணனையும் அடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கேன், இனி வந்து உன்னை எதுவும் பண்ண மாட்டாங்க, நீ வா அப்படின்ட்டு கூப்பிட வானதி சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் வரமாட்டேன்ப்பா, நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அம்மா மறுபடியும் முதல்ல இருந்து என்னை அடிக்க ஆரம்பிச்சிடும், நீங்கள் சமாதானம் தான் படுத்துவீங்க, நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு சொல்லவும் நிலா சொல்கிறாங்க, இருங்க இருங்க, உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காதீங்க, நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்கு வந்து கிளம்பி போங்க, நான் வானதிக்கிட்ட பேசி அனுப்பி வைக்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்ட்டு சொல்லவும் வானதியோட அப்பா வந்து இப்படியே பார்த்துட்டு இருக்க நிலா சொன்னாங்க, என்னை நம்பி நீங்கள் போகலாம், நான் வானதிக்கிட்ட பேசி உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், தயவு செஞ்சு இப்போ கிளம்பி போங்க அப்படின்ட்டு சொல்ல அவர் வந்து அம்மா கொஞ்சம் சொல்லுங்கம்மா அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே கிளம்பிடுறாரு. நிலா என்ன பண்ணுறாங்கன்னா வானதி கிட்ட போய் பேசுகிறாங்க, இங்கே பாருங்க வானதி, நீங்கள் இந்த மாதிரி முடிவு எடுத்தது எனக்கு புரியுது, உங்கள் வீட்டில் எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னுட்டு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன், எனக்கும் நடந்த கல்யாணம் எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காம தான் நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா எங்கள் வீட்டில் இருந்து யாரும் எங்களை ஏற்றுக்கவே இல்லை. எனக்கு எங்கள் அப்பான்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அவரே என்னை வெ வெறுக்கிற மாதிரி ஆயிருச்சு. இப்போ எனக்கு எங்கள் வீட்டு சப்போர்ட் யாருமே கிடையாது, சரிங்களா? அதனால நான் சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கேளுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டுக்கே நீங்கள் போயிருங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. என்னடா இவ இந்த மாதிரி பேசுகிறாளே அப்படின்ட்டு நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நான் உங்கள் நல்லதுக்காகத்தான் நான் சொல்லுவேன் அப்படின்ட்டு சொல்ல நடேசன் சொல்கிறாரு, என்னம்மா நிலா நீ இந்த மாதிரி பேசுகிற, அதான் அந்த பொண்ணு அவ்வளவு பிடிவாதமாக இருக்குல்ல, பாண்டியன் தான் வேணும்னுட்டு, அப்படி இருக்கிறப்போ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிடலாமே அப்படின்ட்டு சொல்ல சோழனும் சொல்கிறாரு, ஆமா நிலா, அவங்க தான் அவ்வளோ பிடிவாதமாக இருக்காங்க, இதுலேயும் அவங்க வீட்டில் கண்டிப்பாக இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களான்னு நமக்கு வந்து சொல்லவே முடியாது. அப்படி இருக்கிறப்போ அவங்களே வந்தது நாம் வந்து கல்யாணம் பண்ணி வச்சா நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்ட்டு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. இப்படியே தான் கார்த்திகாவும் அண்ணன் தான் முக்கியம் அப்படின்ட்டு வர்றப்போ அண்ணன் வந்து திருப்பி அனுப்பி வச்சனாலே இப்போ பாருங்க அண்ணனால் வேற ஒரு பண்ணையும் நினச்சி பார்க்கவே முடியலை. இப்போ அதே தப்பு நம்ம செஞ்சோன்னா எப்படி அப்படின்ட்டு கேட்கவும் நிலா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் பேசுகிறது எனக்கு புரியுது, ஆனால் நான் வானதியோட அப்பா அம்மா ஸ்தானத்திலே யோசிக்கணும் இல்லையா? நான் பண்ண அதே தப்பு வானதி இப்போ பண்ணால் அவங்களோட லைஃப் நல்லா இருக்காதுல்ல, அதனாலே தான் நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க வானதி, நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் என் கூட வாங்க, நான் போய் உங்கள் வீட்டில் போய் உங்களை வந்து விட்டுட்டு வரேன். கண்டிப்பாக வந்து அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. நான் வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பாண்டியனையும் ஏற்றுப்பாங்க. அப்படி தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும். அப்படி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வீட்டை விட்டு வந்து கல்யாணம் பண்ணால் எப்படி நல்லா இருக்கும், எப்படி உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், நீங்களே கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்ல வானதி அப்படியே பார்க்குறாங்க. அப்போது பாண்டியனும் சொல்கிறாரு, ஆமாம் வானதி, அண்ணி சொல்கிறது தான் சரி, நீ என்ன பண்ணு, அண்ணி கூட நீ போ, வீட்டுக்கு போ, மற்றதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு சொல்ல வானதி என்ன பண்ணுறான்னா, சரி பாண்டியா, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், நீங்கள் ஏதோ பேசுகிறீங்க, உங்களை நம்பி தான் நான் இப்போ போகிறேன் அப்படின்ட்டு சொல்லவும் நிலா சொன்னாங்க, வாங்க ஒன்றுமே இல்லை, நான் வந்து உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன், மற்றதும் அங்கே போய் பேசிக்கலாம். அவங்க எதுவுமே கேட்கவே இல்லை, உங்கள் பேச்சையும் கேட்கல, நான் சொன்னதையும் அவங்க புரிஞ்சிக்கவே இல்லைன்னா கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, அடுத்து அவங்க கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுப்பாங்க, உங்களுடைய காதலையும் அவங்க ஏற்று கண்டிப்பாக சேர்த்து வைப்பாங்க. அப்போது அவசரப்பட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வரக்கூடாது வானதி அப்படின்ட்டு சொல்ல வானதி சேரன் வந்து சொல்கிறாரு, இல்லைப்பா நிலா, நீ தனியாக போனால் அவங்க வீட்டில் அவங்க அண்ணன் வேற இருக்கான், ஏற்கனவே அவன் ஏதாச்சும் ஒன்று பேசினான்னு தானேப்பா நமக்கு பிரச்சனையே வந்துச்சு, அதனாலே நான் கூட வாரேன் அப்படின்ட்டு சொல்ல நிலா சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாண்ணா, அதெல்லாம் நான் சமாளிச்சிருவேன், அந்த தைரியம் எனக்கு இருக்குது, நான் வந்து போய் இவங்களை விட்டுட்டு வரேன்னா. நிலா சொல்கிறாங்க, வானதிக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணம் கண்டிப்பாக ஊரறிய அப்பா அம்மா சம்மதத்தோட தான் நடக்கணும், இந்த மாதிரிலாம் நடக்கிறது எனக்கே பிடிக்கவே இல்லை, சரிங்களா அப்படின்ட்டு சொல்லிட்டு வானதியை கை தாங்களாம் அப்படியே பிடிச்சி வாங்க வானதி அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகவும் இந்த எபிசோட் வந்து அப்படியே முடியுது.